அன்பு உறவுகளே, உங்களை அன்போடு தான் அழைக்கிறோம் ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்களா? திருச்சி பஞ்சப்பூர். பஞ்சப்பூர்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் தான், அரை கிலோமீட்டரோட இருக்காது. கிறிஸ்துவ க ராஜு க கல்லூரி பார்த்தீங்களா? அது பக்கத்தில் இந்த பிளாட்டு. ஆறு ஏக்கர் இது. ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி ரோடு பேஸ் நீளம் இருக்குது அகலம். நீளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று இருக்கும் இன்னொரு பக்கம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ரெண்டாயிரம் இரநூத்தி பதினாலு இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரு. சூப்பரான இடம். நல்லா லேஅவுட்டு போகிறதுக்கு பெரிய லேஅவுட்டு தேவையில்லை. ஒரே ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு பங்களா, ஒரு மார்க்கெட்டு, பெரிய க பில்டிங் கட்டி வாடகைக்கு வர மாதிரி அருமையான இடம். ஆறு ஏக்கர் இடம் இது இருக்குது. விருப்பம் உள்ளவங்க மக்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கிறிஸ்துவ காலேஜுக்கு ஒட்டின மாதிரி இருக்குது இந்த இடம். நான் அப்படியே நாலா பக்கமும் காம்பவுண்டு சோறு போட்டு வச்சுருக்காங்க. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்த. ஆறு ஏக்கர் இடம். டோட்டலாக ஆறு ஏக்கர் இருக்குது. சூப்பரான இடம். ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா ஆயிர நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி இருக்குது. ஆறு ஏக்கர் இடம் மெயிலில் இருக்குது. கிறிஸ்துவ ராஜ் கல் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது, கல்லூரி பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இதே மாதிரி மூணு இடம் இருக்குது. இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒட்டின மாதிரி மூணு இடம் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்கள்.